இந்து தமிழ் நாளிதழ் TNPSC GROUP four தேர்வு பொது அறிவு வினாவிடை. குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய கண்காணிப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் சி, சந்தானம் ஊழல் தடுப்பு குழு. சந்தானம் ஊழல் தடுப்பு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் உருவாக்கப்பட்டது. ஊழலை பற்றி அரசுக்கு எடுத்துரைப்பதே இந்த அமைப்பின் நோக்கம். இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, குடியரசுத் தலைவர். மாநில ஆளுநர்கள், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, இதர நீதிபதிகள், இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர், தலைமை கணக்கு தணிக்கையாளர், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் இரண்டு தேர்தல் ஆணையர்கள், மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மற்ற நாடுகளுக்கான தூதர்கள் மற்றும் உயர் ஆணையர்கள் ஆகியோரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். One plus two plus three plus dot dot plus n equal to k எனில் ஒன் கியூப் இது plus two cube plus n cube என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை இங்கே k squared. One plus two plus three plus dot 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 plus n இந்த மாதிரி அமைப்பு வந்தாலே இதுக்கு ஃபார்முலா வந்து n into n plus one by two. One squared plus two squared plus three squared plus dot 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 plus n squared இந்த மாதிரி வந்து வந்துச்சு அப்படின்னா இதுக்கு formula n into n plus one two n plus one by six. இதே one cube plus two cube plus three cube plus dot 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 plus n cube வந்துருந்துச்சு அப்படின்னா இதுக்கு formula n into n plus one by two whole squared. இப்போ நம்ம சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? One plus two plus three plus dot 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 plus n equal to கேன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த n into n plus one by two இருக்கிற இடத்துல கேன்னு இருக்குது. அப்போது இந்த ஹோல் வேல்யூ வந்து நம்ம கேன்னு வச்சுக்கிறோம். இப்போ இங்கே வந்து இதை அப்ளை பண்ணோம் அப்படின்னா n into n plus one by டூவை வந்து நம்ம கேன்னு வச்சுட்டோம் அப்படின்னா இந்த ஹோல் ஹோல் ஸ்கொயர்டு கே ஸ்கொயர்டாக மாறும். அப்போ answer k squared. Answer k squared, k two கிடையாது இது. கீழ்கண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, புதுச்சேரி. மக்களவையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஐநூற்றி நாற்பத்தி மூன்று. இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி அடிப்படை கடமைகளை குறித்து விளக்குகிறது? இங்கே ஆன்சர் தவறாக இருக்குது. ஆன்சர் ஆப்ஷன் டி, ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று ஏ தான் வந்து அடிப்படை கடமைகளை குறித்து விளக்குகிறது. பதினான்குங்கிறது அடிப்படை உரிமைகளை விளக்குவது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது? ஆன்சர் ஆப்ஷன் சி, சொத்துரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி பன்னிரெண்டு பிரிவு முந்நூறு ஏயின் கீழே ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது.
தகவல் அறியும் உரிமை சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள்? ஆன்சர் பதினைந்து ஜூன் ரெண்டாயிரத்தி ஐந்து. பொறுத்துக. அரசியல் நிர்ணய சபை முதல் கூட்டம் ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. வரைவு குழு உருவாக்கப்பட்ட தேதி இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மாநிலங்களவையின் முதல் கூட்டத்தொடர் பதிமூன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. குடியரசு தினம் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. மெண்டிபதார் ரயில் நிலையம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer option B Meghalaya. முதல் மொழிவாரி மாநிலம் எது? Answer option D Andhra. முதல் மொழிவாரி மாநிலம் ஆந்திரா. சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் கூரைக்கு பொற்கூரை வேய்ந்த சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் கூரைக்கு பொற்கூரை வேய்ந்தவர் யார்? முதலாம் பராந்தகன். மதுரை கொண்டான் என்று புகழப்பட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி முதலாம் பராந்தகன். முதலாம் பராந்தகன் தான் மதுரை கொண்டான் என்று புகழப்பட்டவர். சிம்மவிஷ்ணுவின் மகன் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி முதலாம் மகேந்திரவர்மன். சிம்மவிஷ்ணுவின் மகன் முதலாம் மகேந்திரவர்மன். மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் ஜபல்புரி. மும்பை மேற்கு ரயில்வேயின் தலைமையிடம் ஹூப்ளி. தென்மேற்கு ரயில்வேயின் தலைமையிடம் புதுடெல்லி. வடக்கு ரயில்வேயின் தலைமையிடம் ஜபல்புரி. மேற்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம். கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது எது? ஆன்சர் ஆப்ஷன் டூ பிரம்மபுத்திரா மானசரோவர் ஏரி. பின்வரும் புரோகேரியோட்டு செல்கள் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை? ஆன்சர் ஆப்ஷன் ஒன்று மற்றும் நான்கு சரியானது. புரோகேரியோட்டிக் செல்கள்னா ஒரு செல் உயிரிகள். பல செல் உயிரிகளோட பேர் யுகேரியோட்டிக் செல்கள். புரோகேரியோட்டிக் செல்களில் தெளிவான உட்கரு இருக்காது, நியூக்ளியோலஸ் காணப்படாது. புரோகேரியோட்டிக் செல்களில் செல் நுண்ணுறுப்புகளை சுற்றி சவ்வு காணப்படுவது இல்லை. புரோகேரியோட்டிக் செல்கள் ஒன்று முதல் இரண்டு மைக்ரான் விட்டம் கொண்டவை.